Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
rahulgandhi அவர்கள் அமேதி தொகுதியில் போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. அவர் இப்போ ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை பிரதமர் modi அவர்கள் rahulgandhi மீதும் congress மீதும் வைக்கிறத பார்க்குறோம். அதில் முக்கியமாக கடந்த சில நாட்களாக அவர் சொல்லக்கூடியது என்னென்னா, rahulgandhi பிரதமராக வர்றதை பாகிஸ்தான் விரும்புது, காங்கிரஸுடைய அந்த இரங்கலை வந்து பாகிஸ்தானால் பொறுத்து கொள்ள முடியலை, எப்படியாவது rahulgandhiயை பிரதமர் ஆக்கணும்னு துடிக்குதுன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை பாகிஸ்தானுடைய சம்மந்தப்படுத்தி rahulgandhi மீது வைக்கிறார்ல, அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ரேபரேலி தொகுதியை பத்தி பேசுவோம். ரேபரேலி வந்து ஃபெரோஸ் காந்தி போட்டியிட்ட தொகுதி 52, 57. அது இந்திரா காந்தியோட கணவர், rahulgandhiயோட தாத்தா அப்படி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மா 67. எங்க காலகட்டத்துல பெரிய நிகழ்ச்சி எதுன்னா, ரேபரேலியில இந்திரா காந்தியை ராஜநாராயணன் தோற்கடித்தது. அது வந்து ஜனதா கட்சி சார்பாக ராஜநாராயணன் நிறுத்தப்பட்டார் எமர்ஜென்சிக்கு பிறகு. நான் அப்போ பஞ்சாப், ஹரியானா அங்கெல்லாம் வேலை பார்க்குறேன். அது ஒரு பெரிய ஈவெண்ட்டு. அதே இந்திரா காந்தி மீண்டும் அதே ரேபரேலி தொகுதியில வெற்றி பெற்று வந்தார்கள். சோனியா காந்தி தான் ஹையஸ்ட் ஓட் பர்சன்டேஜ் 70 கிட்டே எல்லாம் வாங்கியிருந்தாங்க ஒரு முறை. ஏன்னா ரேபரேலியில போட்டி போடுறதுதான் பொருத்தம்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அது அவங்க சோனியா காந்தி இப்போ தேர்தலில் போட்டி போடுற நிலைமையில இல்லை. ரொம்ப இயல்பாக rahulgandhi ரேபரேலி தான் போட்டி போட வேண்டும். அமேதி அவரோட பழைய தொகுதியாக இருந்தாலும் அமேதியிலையும் ஒரு நல்ல கேண்டிடேட் தான் போட்டிருக்கிறாங்க. தேர்தல் ரிசல்ட்டுகளை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ இந்த கேள்வியோட முதல் பகுதி பாகிஸ்தான். இது அதாவது வழக்கமாகவே modi சொல்ற ஒரு உதாரணமா இதுதான். பாகிஸ்தான்ல யாரோ ஒருத்தர் வந்து rahulgandhiயோட கேம்பெயின் வீடியோ, வயநாடு கேம்பெயின் வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு, ராகுல் is on fire அப்படின்னு போட்டு. அதை வச்சு அவரு modi சொல்றாரு. நான் பாகிஸ்தானை பந்தாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் எங்களோட கல்லூரி காலகட்ட துவக்கம், லால் பகதூர் சாஸ்திரி. அவர் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே போய் குண்டு மலையெல்லாம் பொழிஞ்சு அது பாகிஸ்தான் எல்லையில அத்துமீறினதுக்கு பதிலடி. அது மிகப்பெரிய அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில பெரிய எழுச்சி ஏற்படுத்திய விஷயம். 66 காலகட்டம், 65 எண்டுல இருந்து இந்த பிரச்சனை இருந்ததுங்க. அதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு பாகிஸ்தானை பந்தாடியது யாருன்னா இந்திரா காந்தி அம்மா. பங்களாதேஷ் யுத்தம், அது உங்களுக்கெல்லாம் கூட ஞாபகம் இருக்கலாம், இல்லை உங்க வயசு ரொம்ப கம்மியா இருந்தா நினைவுல இருக்காது. எங்களுக்கு ரொம்ப கல்லூரி காலகட்டம் முடிஞ்சு பணிக்கு போற காலகட்டம் அது. பெரிய அளவுக்கான ஒரு விஷயம். பெரிய திரைப்படங்கள்லாம் ஜெய் பங்களாதேஷ்னு திரைப்படங்கள்லாம் வந்துச்சு. அங்கிருந்து முக்தி வாகினிங்கிற ஒரு போர்ப்படை அது வந்து இங்க இந்தியாவுக்குள்ள அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. பாகிஸ்தானே ரெண்டா பிரிச்சுட்டாங்க இந்திரா காந்தி அம்மா.
அப்படிப்பட்ட பாகிஸ்தான் வந்து எப்படி congress உக்கு ஆதரவாக இருக்கும்னு பிரதமர் தான் உண்மையிலே விளக்கணும். இன்ஃபேக்ட் வந்து பாகிஸ்தான் அரசியலே வந்து ஆன்டி congress. காரணம் என்னன்னா, அவங்க நாடு 2 முறை வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்கினது congress கட்சியின் பிரதமர்களால். குறிப்பாக ஒரு நாடு ரெண்டா இருக்கு, கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டா இருக்கு, ரெண்டுக்கு நடுவுல இந்திய நாடு. ஸோ கிழக்கு பாகிஸ்தான் வந்து டாக்கால இருந்து நீங்க லாகூர் போகணும்னா இந்தியா வழியா தான் பறக்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நாடு வந்து ரெண்டு துண்டுகளுக்கு நடுவுல இருந்துச்சு. அப்படியான ஒரு பிரிவினை. அதுல வந்து கிழக்கு பாகிஸ்தான்ல முஜிபுர் ரஹ்மான் தலைமையில மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைத்த பிறகு மேற்கு பாகிஸ்தானின் எண்ணிக்கையை விட, எம்பி எண்ணிக்கையை விட இங்க அதிகமாயிருச்சு. ஸோ மேற்கு பாகிஸ்தானே வந்து இவங்க பிடிக்க போயிருங்கிற பயத்துலதான் அந்த இராணுவ அடக்குமுறைகள் நடந்தன. அதை எதிர்த்த அந்த போராட்டம். அதுக்கு பிறகுதான் வந்து பாகிஸ்தான் ரெண்டாக பிளவுபட்டு வங்கதேசம் பிறந்தது. இப்படியான ஒரு அரசியல்ல congress கட்சிக்கான ஆதரவு வந்து நான் தோக்கணும்னு பாகிஸ்தான் விரும்புது என்று மோடி சொல்வாரே ஆனால் ரொம்ப காமெடிங்க அது. அது போக இன்னும் சொல்லப்போனா வாஜ்பாய் காலத்துலதான் bjp பாகிஸ்தானுக்கு பச்சை கொடியே காட்டியது. அது ஒரு பஸ் பயணம், வாஜ்பாய் போன பஸ் பயணம், லாகூருக்கு பஸ் விட்டது. இப்படி பாகிஸ்தானோட ரொம்ப நெருக்கம் கட்டினது பாரதிய ஜனதா தான். அந்த வரலாறெல்லாம் மோடி வந்து அந்த பதற்றத்துல அவருக்கு ஒண்ணு மறக்கிறாரு, இல்லைன்னா திரிக்கிறாரு. காரணம் இதெல்லாம் உடனுக்குடன் வெளியில வர்ற விஷயங்கள் உடனே எக்ஸ்போஸ் ஆகுது. நேஷனல் மீடியால இப்ப பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்றால் பாகிஸ்தான் congress உக்கு ஆதரவுன்னு சொல்றது வந்து ஒரு கட்டுக்கதை. அது மட்டுமல்ல, ஒரு காலகட்டத்திலே அவங்க ஆதரவு தரமாட்டாங்க என்பதுதான் நிஜம். இப்படியான சூழ்நிலையில் ஒரு தேர்தல் வெற்றிக்காக வரலாற்றை திரிச்சு பேசுறது, இந்து முஸ்லிம் கலவரத்தை தூண்டுறது, இவ்வளவு சீப்பா வந்து மோடி இறங்குவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல.
இல்லை, அவர் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான் இது போன்ற பிரச்சாரங்களே மோடி அவர்கள் முன்னிறுத்ததை நம்ம பார்க்குறோம். அதாவது ஜிகாத்துக்கு பல்வேறு பெயர் வைக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். லவ் ஜிகாத்தும்பாங்க. இப்போ புதுசாக வாக்கு ஜிகாத் அப்படின்னு ஒரு பெயர் வச்சு அது வந்து congress கட்சி வாக்கு ஜிகாத்து குறித்து சமாஜ்வாடி, uttarpradesh இல் சமாஜ்வாடி உறுப்பினர் ஒருவர் பேசியிருக்கிறாரு. அதை வந்து congress கண்டுக்கலை, அதனால் அந்த வாக்கு ஜிகாத் குறித்து எச்சரிக்கையோடு இருக்கணும்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காருல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அடுத்த முட்டாள்தனங்க. இந்த ஜிகாத் வார்த்தை வந்து அது பிராக்டிக்கலா என்னன்னா துருக்கியில ஒரிஜினேட் ஆன வார்த்தை. அந்த ஒரு சாம்ராஜ்யத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு போர் முழக்கம் அது. லவ் ஜிகாத் இதெல்லாம் வந்து நம்மளா வந்து கற்பனை பண்ணிட்டு அந்த வார்த்தைகளை உருவாக்கணும். இப்போ அதுக்கு மேற்கொண்டு ஒரு கற்பனையாக வாக்கு ஜிகாத்துன்னு சொல்றாரு பிரதமர். அப்போ சமாஜ்வாதி பார்ட்டியில ஒரு எம்பி பேசுறாரு, அது congress ஓட கூட்டணி கட்சி. அந்த கூட்டணி கட்சி பேச்சு, ஆமா, ஏன் வந்து கண்டிக்கல, இதானே கேள்வி.
மரியா ஆலம்கா.
அப்போ bjpயோட கூட்டணி கட்சி தேவகவுடாவோட மதசார்பற்ற ஜனதாதளம், அதுல ஒரு தேவகவுடா பேர எம்பி கேண்டிடேட் வேற, அவர் வந்து பாலியல் புகார்ல சிக்கிறாரு. இது பற்றி நாங்க வந்து எங்க தலைமைக்கு முன்கூட்டியே தெரிவித்திருக்கிறோம்னு bjp சொல்லுது. bjpயோட உள்ளூர் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டிக்கெட் கொடுக்கறதுக்கு முந்தையே இதெல்லாம் சொன்னோங்க, ஆனா எங்க மேலிடம் வந்து அதை கேட்கவே இல்லை, அதனால டிக்கெட் கொடுத்தாங்கன்னு ஓபன் அட்மிஷன். அப்போ கூட்டணி கட்சியோட எம்பி பாலியல் புகார்ல சிக்கின விவகாரம் எல்லாம் தெரிந்த பிறகும் ஏன் வந்து பாரதிய ஜனதாவின் தலைமை வாழாவிருந்தது? இதுக்கு இதுதான் உண்மையான லவ் ஜிகாத்துன்னு நான் நினைக்கிறேன். அப்போ இதை வந்து ஏன் பிரதமர் கண்டிக்கவே மாட்டேன்றாரு? இப்போ உண்மையில கல்கத்தால மாபெரும் ப்ராப்ளம் நடந்துகிட்டே இருக்கு. கவர்னர் பேர்ல பாலியல் புகார்கள் இங்க தமிழ்நாட்டிலயும் அப்படி வந்தது தாங்க. நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களே, அதுல வந்து ஒரிஜினல் கல்பிரிட் யாரு? ஆளுநர் தானே. மாணவிகளை தவறாக வழிநடத்தினார், இதுதானே தண்டனைக்கான காரணம். எதற்கு தவறாக வழி நடத்தினார்? ஆளுநருக்குன்னா அவன் ஓப்பனாவே சொல்லுச்சு. சரி, ஆளுநர் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டாரு, சந்தானம் கமிட்டி. அந்த கமிட்டி ரிப்போர்ட் என்ன? அது எப்போ வெளியில வந்துச்சு? ஆளுநர்கிட்ட ஏதாவது ஒரு விசாரணை நடத்துவதற்கு முயற்சி செய்தார்களா? ஒண்ணுமே இல்லையே. அவரை திருப்பி பஞ்சாப் ஆளுநரா மாத்தி போய் இப்ப அந்த போஸ்டையும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ ஆளுநர்கள் செய்யற புகார்கள், பாலியல் பிரச்சனைகள், இதை பற்றி வந்து எப்போதுமே மத்திய அரசு வாழாவிருக்கிறது. இது போக மத்திய அரசின் புலனாய்வுத்துறைகள் சிபிஐ பேர்ல புகார் வந்தா, அதாவது மாநிலத்துக்குள்ள ஒரு கிரைம் நடந்து சிபிஐ பேர்ல புகார் வந்தாலும் சிபிஐ தான் விசாரிக்கணும் என்று கூறி அது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. நேற்று உச்சநீதிமன்றம் ஒண்ணு சொல்லுது, ஏங்க அப்ப சிபிஐக்காரன் வந்து ஏதாவது திருடிட்டானாலோ இல்ல ஒரு பாலியல் புகார்ல சம்மந்தப்பட்டானாலோ மாநில போலீஸ் விசாரிக்க கூடாதுங்கிற வாதமா நீங்க வைக்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வாதம். ஆர்மியில புகார், இப்படி புகார் வந்தாலே மாநில காவல்துறைக்கு தான் ஆர்மி வந்து அந்த ஜவானையோ இல்ல சம்பந்தப்பட்டவங்களையோ ஒப்படைக்குது. அப்ப சிபிஐக்கு மட்டும் என்ன சிறப்பு என்று அந்த வழக்கு அப்படியே இருக்குங்க. இங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. இப்ப நம்ம ஊர்லயே தெரியும், அங்கித் திவாரி லஞ்சம் வாங்கி மாட்டினது இடி, நாங்க தான் அதை விசாரிப்போம் என்றுதான் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்போ அடிப்படையிலேயே வந்து மத்திய அரசு பெடரல் ஸ்ட்ரக்சர்ல மாநிலத்துக்குள்ள தலையிடுது. மேற்கு வங்க கவர்னர் பாலியல் புகார்ல சிக்கி மேற்கு வங்க ராஜ்பவனுக்குள்ள தடயம் சேகரிக்கணும்னு போகும்போது காலையில வந்து அவர் ராஜ்பவனுக்குள்ள நான் போலீஸ் விட மாட்டேன், இதெல்லாம் நீங்க தேர்தலுக்காக செய்றீங்க, தேர்தலுக்காக செய்யறாங்களா இல்லையான்னு விசாரிச்சா தானே தெரியும், நான் விடவே மாட்டேன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு, காலையில இருந்து ஓடிட்டு இருக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, modi வந்து ஒரு பிரதமராக நடந்து கொள்வது இல்லைங்கிறது தான் குற்றச்சாட்டு.
பிரதமராக நடந்து கொண்டிருந்தால் இப்படியான ஒரு சீப் விஷயங்களை ஈடுபட மாட்டார். கார்கே என்னங்க சொல்றாரு? 10 வருஷம் ஆட்சிங்க, ஆட்சியோட சாதனைகளை பற்றி பேசுங்க. நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி congress கட்சி தப்பு செய்திருந்தால் அதை பத்தி இப்ப பேச என்ன பயன்? நீங்க 10 வருஷத்துல என்ன நடவடிக்கை எடுத்தீங்கிறதான கேள்வி. அப்ப 10 வருஷத்துல நீங்க சாதனைகள் செய்திருப்பீர்கள், அந்த சாதனைகளை நீங்க சொல்லணும்ல. அதை விடுத்து எல்லாமே திசை திருப்புற மாதிரியே பிரதமர் பேசுறாரு. ஒன்னே நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இப்போ பாகிஸ்தான் பிரச்சனையை கையில எடுத்திருக்காரு, இல்ல அப்படின்னா வந்து வாக்கு ஜிகாத்துன்றாரு, இல்ல வந்து இந்துக்களின் தாலிகளை எல்லாம் பறிச்சு முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படியான ஒரு பிரதமர் இப்படி வந்து இவ்வளவு தூரம் ஒரு தேர்தலுக்காக தரம் இறங்கி பேசுறது என்பது அழகா தானே கேள்வி. இதுக்கு என்ன பிரதமர் பதிலே சொல்லலையே.
இல்லை, முதல் 2 கட்டங்களிலும் இது போன்ற பேச்சுக்களை அவர் பேசுறதை நம்ம பார்க்கல. மூன்றாவது கட்டங்கள் குறிப்பாக
ஒரு கட்டம் தாங்க, முதல் கட்டம் தாங்க அவர் வந்து கரெக்டா இருந்தாரு. ரெண்டாம் கட்டத்திலேயே கொஞ்சம் தரம் இறங்கிருச்சு. அதாவது என்னோட அசம்ஷன் என்னன்னா, முதல் கட்டம் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள், அதுல பாரதிய ஜனதாவுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப சொற்பமா இருந்துச்சு. அந்த ஃபீட்பேக் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுக்கு பிறகுதான் ரெண்டாம் கட்டத்துல தான் அவர் அப்படி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாரு. இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. மூன்றாம் கட்டம் ரெண்டாம் கட்டத்தை விட மோசமா இருக்கு. நாலாம் கட்டம் என்ன ஆக போகுதுன்னு நமக்கு உண்மையிலே பயமா தான் இருக்கு.
இல்லை, இது போன்ற மத அரசியல்கள் மத பிரச்சாரங்கள்ல தான் வட மாநிலங்களில் எடுபடும். இதற்கு முன்பு எடுபட்டிருக்கு. குஜராத் கலவரத்தை முன்னிறுத்தி, அதாவது தென் மாநிலங்களில் குஜராத்தை பற்றி குஜராத் கலவர நாயகன்னு சொல்லி அவரை வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாலும் வட மாநிலங்களில் அவர் குஜராத் நாயகன் சொல்லி தான் ஒரு வளர்ச்சியை கொண்டு போய் அவரை பிரதமர் ஆக்குனாங்க. அதே போன்ற ஒரு மத பிரச்சாரம் இந்த முறை எடுபடுமா? ஏன்னா மக்கள் அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த முறை அந்த மத பிரச்சாரங்கள், மத துவேஷங்கள் இது போன்ற பிரச்சாரங்கள்ல வந்து பிரதமர் மோடி வந்து வெற்றி பெறுவாரா?
எனக்கு என்னமோ இந்த மத பிரச்சாரம் எடுபடாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம், மிகப்பெரிய காரணம் நீங்க தான், சமூக ஊடகங்கள். தமிழ்ல நம்ம இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறோம், மக்களை போய் அடையுது. இதே மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் இருக்கு. இந்தி மொழியில இருக்கிற யூடியூப் சேனலை எடுத்து பாருங்க. பெரும்பாலான வட மாநிலங்கள்ல பேசப்படுகிற மொழி இந்தி. இந்தி மொழியில இருக்கிற யூடியூப் சேனல்கள் மோடிய, bjp ய இந்த தவறுகளை எல்லாம் தோல் உரிக்கிறாங்க. இப்ப இதே பேச்சு, எல்லா பேச்சுக்கும் எதிர்வினை வந்து யூடியூப் சேனல்கள் இந்தியில வந்து மிக கடுமையாக கண்டிச்சிருக்கு. ஒண்ணு ஒண்ணுக்கும் எவ்வளவு வியூ இருக்கு பாருங்க. பெரிய லாங்குவேஜ், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாம் 1 கோடி வியூ, 75 lakhs, 1 crore view. பல மாநிலங்களில் பேசப்படுகிற மொழிங்கிறதுனால வியூ எண்ணிக்கை அதிகமாக காட்டுது. ஆனால் பொதுவாக நான் எப்படி இதை பார்க்கிறேன்னா, சோசியல் மீடியா தான் இன்னைக்கு வந்து நாட்டின் மனநிலையை பிரதிபலிக்கிற கண்ணாடி. ஏன்னா மெயின் மீடியா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு நிலைப்பாடு, சார்பு நிலைப்பாடு எடுத்த மாதிரி தான் நான் உணர்றேன். அது 45 வருஷம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸுங்க. சாதாரண பிரிண்ட் மீடியால இருந்து வந்த கையில் அச்சு கோத்து தான் நாங்கள் வந்து முதல்ல அச்சிட்டு இருந்தோம். இந்த எந்த விதமான நவீன வசதியும் இல்லாம ஒரு சாதாரண ப்ரூஃப் திருத்தணும்னா கூட கையில மைக்கறப்பட்டுரும்.
அவ்வளோ ஒரு கடினமான சூழல்ல பணியாற்றி இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் ஒரு பெரிய மிகப்பெரிய தொழில்நுட்ப புரட்சியிலையும் பங்கெடுத்திருக்கிறோங்கிறதுல எனக்கு மகிழ்ச்சியா கூட இருக்கும். ஆனால் மக்களின் மனநிலை இதை அன்றும் இன்றும் என்றும் பிரதிபலிக்கிறது எதுன்னா ஊடகம் தான். ஒரு காலத்துல நாங்க இருந்தோம், அச்சு ஊடகமா இருந்தோம். அதுக்கு பிறகு வந்து மெயின் மீடியா டிவி வந்துச்சு. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா. அப்போ சோசியல் மீடியா எப்படி பிரதிபலிக்குது அப்படின்னா பார்வையாளர்களை வச்சுதான். பார்வையாளரின் எண்ணிக்கை அதுல முக்கியம், பார்வையாளர்கள் கொடுக்குற கமெண்ட் அதுல முக்கியம். அதெல்லாம் நீங்க பொறுமையா அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து மோடியோட இந்த மத பிரச்சாரத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் மோடி அவர்களுக்கே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குங்க, பிரம்மாண்டமான எதிர்ப்பு இருக்கு. அப்போ இது எதை காட்டுது அப்படின்னா, நான் பார்க்கிற வகையில பழைய இந்திரா காந்தி எமர்ஜென்சி எலெக்ஷனை தான் காட்டுது. இப்ப சமீபத்திய உதாரணம்னு பாத்தீங்கன்னா 2004. 2004ல வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட், இந்தியா ஒளிர்றது கேம்பெயின். மோடியை விட வாஜ்பாய் அக்செப்டபிள் லீடரா இருந்தாரு. ஆனாலும் வந்து அந்த கேம்பெயின் வந்து எடுபடலை. என்ன காரணம்னா இதே காரணம் தான். அதாவது நாடு முழுவதும் வேலையில்லா திண்டாட்டம், இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொல்றாங்க, ஆனா வேலையில்லா திண்டாட்டம் மிக கடுமையா இருந்தது, பொருளாதார நெருக்கடி மிக கடுமையா இருந்தது, கார்கில் போருக்கு பிந்தைய காலகட்டம் இயல்பான சில வேற நெருக்கடிகளும் நமக்கு சேர்ந்து கொண்டன. எல்லாமாக சேர்ந்துதான் வந்து வாஜ்பாய் அரசை கவிழ்த்தது. 10 வருஷம் வந்து bjp ஆட்சி இழந்தது. அதே நிலைமை தான் இப்பவும் இருக்கு. எவ்வளவுதான் இவர் வேலையெல்லாம் நான் ஏகப்பட்ட வேலைகள் கொடுத்துருக்கிறேன், 2 கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னாலும் வேலை தேடி புலம்பெயர்ந்து வருபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் போறவங்களோட எண்ணிக்கை, சத்தீஸ்கர்ல இருந்து போறவங்களோட எண்ணிக்கை, bihar ல இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வர்றவங்களோட எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து ஒரு நாட்டோட மிகப்பெரிய கடினமான சூழலை சவாலை வந்து காட்டுது. ஆனா எதுவுமே இல்லாத மாதிரி விண்டோ ட்ரெஸ்ஸிங் பண்றாரு மோடி. நாடே ரொம்ப சுபிட்சமா இருக்குங்க, மோடி தான் பாதுகாப்பான பிரதமர், இந்தியாவை பாதுகாக்கணும்னா மோடி மட்டும்தான் முடியும், மோடிக்கு தெரியாததே கிடையாது, மைக்ரோபயாலஜில இருந்து விமானம் ஓட்டுற வரைக்கும் எல்லாமே மோடிக்கு தெரியும். அப்படித்தானே போயிட்டு இருக்கு நேரேட்டிவ். மோடிக்கு எது தெரியாது? எல்லாம் தெரியுங்க. அவர் டீயும் ஆத்துவாரு, ஏரோப்ளைனும் ஓட்டுவாரு, அவருக்கு தெரியாது என்ன இருக்கு. இப்படி வந்து ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப் வந்து மோடியோட இந்த பிரச்சாரத்தை ரசிக்குது. இதன் மூலமாகவே ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை நிலை அது அல்ல. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பசிச்ச வயிறுக்கு பகவான் எப்பவுமே கிடையாது. நீங்க எந்த கோயில்ல கூட பிரசாதம் கொடுக்கறதோட நோக்கம் என்னன்னா வயிறார சாப்பிடட்டும் தான். எல்லா கோயில்களையும் ஏங்க அன்னதானம் வச்சிருக்கோம்? எல்லா திருக்கோயில்கள்லையும் நீங்க பெரும்பாலும் வந்து கோயில்கள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாப்பாடு போடுறது அதன் ஒரு பகுதியாக இருக்கும். ஏன்னா பசியோட வந்து சாமி கும்பிடவே முடியாது. அப்போ த்ரூஅவுட் இந்தியா வந்து பசி கொடுமை இருக்கு. வறுமை கோட்டு கீழே வாழ்றவங்க தொகை வந்து இருக்கிறதுல இந்தியாலே bihar ல அதிகம், குஜராத்ல அதிகம். இப்படியான சூழ்நிலையில் வெறுமனே இந்த மத பேச்சு, மத ரீதியாக பிளவுபடுத்துதல், இது எப்படி சரியாக வரும்?
இல்லை, நீங்கள் சொன்னது போல் ஒரு எதிர்ப்பலை இருக்கிறீங்க. அதை நிரூபிக்கும் வகையில் நேற்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாரு. அதில் மோடியோடைய புகைப்படம் இல்லாமலே வெளியிடுறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா மோடியுடைய புகைப்படம் இருந்தால் நமக்கு விழக்கூடிய வாக்கும் விழாதுங்கிற ஒரு கான்செப்ட் தான் அதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறத்தில் மகாராஷ்டிராவில் பாஜகவுடைய ஒரு மகளிர் அணி தலைவி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே மக்களை நோக்கி கேட்குறாங்க, உங்களுக்கு ராகுல் வேணுமா modi வேணுமான்னு கேட்குறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க எங்களுக்கு ராகுல் தான் வேணும்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கூட்டத்தில் ஒரே சிரிப்பலை, அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
rahulgandhiக்கான செல்வாக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. நீங்க 2019லயே rahulgandhiயை ரொம்ப சிறுமைப்படுத்தி தான் அந்த பிரச்சாரம் நடந்தது. பப்பு இப்படியான சிறுமைப்படுத்துகிற வார்த்தைகளை தான் பயன்படுத்தினாங்க, கேலி பண்ணாங்க. ஆனா இப்போ வந்து rahulgandhiக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு சிக்கல்ல வந்து modi இருக்கிறாரு. congress கட்சியை பெரிய அளவுக்கு அக்னாலஜ் பண்ணி பேசுறாரு. ஆக்சுவலா இப்போ 2019 என்னங்க கோஷம்? congress முக்து பாரத், congress இல்லாத இந்தியா, இதுதான் கோஷம். இப்ப வந்து என்ன சொல்றாரு? congress வந்து எப்படியாவது ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கிறது அப்படின்னா ஆட்சியை கைப்பற்ற அளவுக்கு congress bjpக்கு சவால் ஆயிடுச்சுங்கிறத modi ஒத்துக்கிறாருன்னு தானே அர்த்தம். rahulgandhi modiக்கு எதிரான ஒரு எதிர் சவாலாக இருக்கிறார் என்று bjp ஏற்றுக்கொள்கிறது என்று தானே அர்த்தம். rahulgandhiக்கு வந்து பெண்கள் மத்தியிலையும் ஆதரவு கூடியிருக்கு, அது ரொம்ப நல்லா தெரியுது. அந்த கேம்பெயின் வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா இயல்பான தன்னெழுச்சி கூட்டம் இருக்கு. எல்லாம் போங்க, நட்சத்திர பேச்சாளர்கள்னு பாத்தீங்கன்னா bjpல modi மட்டுமே, கொஞ்சம் வேணா amitshahன்னு வச்சுக்கலாம், மற்ற யாருமே கிடையாது பிராக்டிகலா. அவங்க வசதிக்கு தானே வந்து அவங்க 7 கட்ட தேர்தல். வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் தேர்தலுங்க. மொத்தமே வந்து அவங்க நம்மளோட கொஞ்சம் தாங்க அவங்களுக்கு எம்பி கூட. ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்களுக்கு தேர்தல், 7 கட்டத்திலையும் ஏதாவது ஒரு எம்பி தேர்தல் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாம் எதுக்காகனா modi வசதிக்கு தான். அங்க அந்த நாமசூத்ரான்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குங்க. இந்த நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட அந்த வங்கதேச பிரிவினையின் போது அதுக்கு முன்பும் அவங்க வந்து பட்டியலினத்தவர்கள். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க புலம்பெயர்ந்து இங்க வங்காளத்தோட பல பகுதிகளில் குடியேறினாங்க. இந்துக்கள் ஒரு சைசபிள் ஓட் பேங்க். 2019க்கு முன்னாடி bjp அவங்கள கல்டிவேட் பண்ணி அதுலதான் அந்த சிஏஏ வந்து மெயின் ஓட் பேங்க் வந்து அவங்க, அதாவது வங்கதேசம் பிற இந்த மாதிரியான அவங்க குறிப்பிட்ட நாடுகள்ல அடக்குமுறைக்கு உள்ளாகி இந்தியாவுக்கு வந்திருக்கிறவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குதல், இதுதான் அதோட ஸ்கீம். அதுல நாமசூத்திரர்கள் வந்து பெரிய பெனிஃபிட் ஆகிறாங்க. அவங்க bjpயோட ஓட் பேங்கா டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து modi போய் பேசுறதுக்கும் bjp தலைவர்கள் இதே மத பிரச்சாரம் வெறுப்பு பிரச்சாரத்தை கையில எடுக்கிறதுக்கும் வசதியா தான் 7 கட்ட தேர்தலே. வெஸ்ட் பெங்கால்ல எல்லா கட்டத்திலையும் எம்பி தேர்தல் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ எல்லாமே modi வசதிக்கு செஞ்ச பிறகும் யாரோட செல்வாக்கு கூடி இருக்குன்னா rahulgandhi செல்வாக்கு கூடி இருக்கு. ஏன்னா எதை இவங்க வசதின்னு நினைச்சு 7 கட்டமா பிரிச்சாங்களோ அது அவங்களுக்கும் வசதி இல்லையா?
இப்போ இதே வெஸ்ட் பெங்கால் வசதி மம்தா பானர்ஜிக்கும் கிடைச்சிரும்ல, அவங்களும் வந்து தொகுதி தொகுதியா போய் பிரச்சாரம் பண்றதுக்கு வசதியா இருதுல. இதே வசதி வந்து ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்தியும் கிடைச்சிருதுல, அவங்களும் கடைசி வரைக்கும் தொகுதி தொகுதியா போறதுக்கான ஒரு வசதி கிடைச்சிருதுல. இப்போ ரேபரேலியில் நிக்க போறாருன்னா கரெக்டா வந்து வயநாடை முடிச்சுட்டுல ரேபரேலிக்கு வர்றாரு, அது வாய்ப்பாச்சே. எதெல்லாம் வசதின்னு நினைச்சு சூழ்ச்சியாக தேர்தல் கமிஷனோடு சேர்ந்து கொண்டு bjp வந்து ஷெட்யூல் பண்ணுச்சோ அது எல்லாமே இப்ப எதிர்கட்சிகளுக்கு வசதியா இருக்கு, குறிப்பாக congress கட்சிகளுக்கு. அது போக எதிர்த்தரப்புல இருக்கிற நட்சத்திர வேட்பாளர்கள் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. அகிலேஷ் இருக்கிறாரு, தேஜஸ்வி, அது போக நாடு முழுவதும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும். ஆனா இங்க வந்து எல்லாமே modi. அப்போ modi சொல்ற எல்லாத்துக்கும் இவங்க பதில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மாத்தி மாத்தி பதில் கொடுக்குறாங்க. என் தந்தையாரை வந்து நீங்க துரோகின்னு சொல்றீங்க, பிரியங்கா காந்தி சொல்றாங்க, என் தந்தையாரை நீங்க துரோகின்னு சொல்றீங்க, ஆனா அவர் தன் உயிரே இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணவர். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. நான் பத்திரிகையாளர் 1991 மே மாசம் 21ஆம் தேதி ஒரு பை லக்கு என்னாச்சுன்னா வரிசையாக ராஜீவ்காந்தியோட வாகன வரிசைக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தோம். நாங்க எல்லாம் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல அவரை ரிசீவ் பண்ணியாச்சு. ஒரு லோட்டஸ்ன்னு ஒரு ஷூங்க, அது அப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது போட்டு அவரே தான் பிளைட் ஓட்டிட்டு வந்தாரு. வந்து இந்த ஓல்டு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இறங்கி பிரஸ் எல்லாம் பார்த்துட்டு கார்ல ஸ்ரீபெரும்புதூர் கார் வாகன அணிவகுப்புல போற வழியில போரூர்ல என்னமோ வந்து ஒரு இந்திரா காந்தி அம்மா சிலை, அதுக்கு வந்து ஒரு மாலையை போட்டுட்டு போகும்போது இடம் மாறிடுச்சு, இந்த வாகன பேரணி இடம் மாறிடுச்சு. நாங்க ஏதோ பின் வரிசைகள்ல போய் மாட்டிட்டோம். நாங்க வெளியில இருந்து ஒரு பெரிய வெடி சத்தம் தாங்க கேட்டோம். நான் உண்மையிலே டிரான்ஸ்பார்மர் வெடிச்சிருச்சுன்னு தான் நினைச்சேன். டம்னு கேட்ட உடனே யூஸ்வலா அப்பெல்லாம் பெரிய வசதிகள் கிடையாதுங்க, பெரிய கரண்ட் எல்லாம் நம்ம பெரிய கொடுத்தெல்லாம் பண்ண முடியாது. அப்போ டம்னு சத்தம் கேட்ட உடனே சரி டிரான்ஸ்பார்மர் வெடிச்சிருச்சுன்னு நினைச்சேன். உள்ள போனா மூப்பனார் இவங்கெல்லாம் வந்து ராஜீவ்காந்தியோட பாடியை செதஞ்சு அந்த வெறும் அந்த ஷூவும் அந்த வெள்ளை கலர் காலும் தாங்க ஐடென்டிபிகேஷனா இருந்துச்சு. அதுதான் பிரியங்கா காந்தி ரெஃபர் பண்ணாங்க, எங்க ஃபாதரை வந்து துரோகின்னு சொல்றீங்க, 19 வயசுல எனக்கு வந்து இந்த நாடு வந்து எங்க தந்தைய ஒரு தேசிய கொடி சுற்றப்பட்ட சதை துண்டுகளாக கொடுத்தது. இது எப்படிங்க இது வந்து மக்களை தொடாம இருக்கும்? இதெல்லாம் கண்ணால பார்த்த எங்களுக்கே உண்மையிலே ரொம்ப நிகழ்ச்சியா இருந்துச்சு. வட இந்தியால வந்து எப்படி இதெல்லாம் வந்து எடுபடாம இருக்கும்? அப்ப எதை வச்சு modi பிரச்சாரம் பண்றாரு? சரி, 10 வருஷம் modi இருந்தாச்சுன்னா மீண்டும் மீண்டும் ஒரு வரணும் அப்படின்னா இவர் என்ன வந்து திரும்ப திரும்ப பார்ப்பதற்கு எம்ஜிஆர் படமா, இல்லைன்னா வந்து பொன்னியின் செல்வன் புதினமா திரும்ப திரும்ப வாசிக்கிறதுக்கு? அடுத்த 10 வருஷம் இன்னொருத்தவங்க வரட்டும், நீங்க செஞ்ச தப்பெல்லாம் அப்ப வெளிச்சத்துக்கு வரும்ல.
modi மட்டும்தான் இந்தியாவை பாதுகாத்துருவாரா? இந்த இந்து மதத்தை பாதுகாக்கிறதுன்னு சொல்றதே வந்து மிகப்பெரிய தவறான வாதங்க. எந்த மதத்தையும் யாரும் பாதுகாக்க வேண்டியதே இல்லை. ஒரு மதம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வலிமை இல்லாமலா ஒரு மதம் இருக்கு இத்தனை ஆண்டுகளாக. எப்போ காலமெல்லாம் தோன்றுவதற்கு முன்பு தோன்றிய மதம், மதம் கூட கிடையாது, வாழ்க்கை முறை, இந்து வாழ்க்கை முறை. அதை modi தான் வந்து காப்பாற்றணுமா என்ன? இந்த நாட்டுல எவ்வளவோ பேரு ஆதிசங்கர்ல இருந்து எவ்வளவோ பேரு இந்த நாட்டுல வந்து இந்து வழிபாட்டு உணர்வுகளையும் மத உணர்வுகளையும் காப்பாற்றி வந்திருக்காங்க. எல்லா மதத்தையுமே நான் சொல்றேன், அது இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, ஒருவர் நினைத்து காப்பாற்ற முடியுமா எந்த மதத்தையும்? அப்ப ஏன் இந்த மாதிரியான ஒரு வாதங்களை வைக்கிறாங்க? நவீனமான ஒரு நாடு, நவீனமான உலகம், இவ்வளவு தூரம் வந்து நம்ம தொழில்நுட்ப புரட்சியோட உச்சத்துல இருக்கிறோம், மாடர்ன் நேஷன். மாடர்ன் நேஷன்ல எதுக்கு இந்த இந்துத்துவ பிரச்சாரம்? ஒரு தடவை நீங்க தோத்து எதிர்கட்சி வரிசையில இருந்து நீங்க congress ஐ கேள்வி கேளுங்களேன். அது பதவி சுகத்தை அனுபவிச்ச பிறகு நீங்க பிரதமரா இல்லாம ஒரு நாள் கூட உங்களால இருக்க முடியலன்னு தானே நான் அர்த்தப்படுத்திக்கிறேன் அதில்.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.